இன்றைய முக்கிய செய்திகள். மேற்கு வங்கத்தில் 42 தொகுதிக்கும் வேட்பாளரை அறிவித்தார் மம்தா. முன்னாள் கிரிக்கெட் வீரர் யூசுப் பதான், மகுவா மொய்த்ரா, சத்ருகன் சின்ஹா ஆகியோருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணிக்கு பெரும் பின்னடைவு. அதிரடி அரசியல்வாதியான மம்தா எப்பொழுதும் சுயநலத்தோடு தானே முடிவெடுப்பார். பிரதமர் பதவியில் கண் வைப்பவர் ஆயிற்றே என்கிறார் திருவாளர் தமிழர். தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய மார்ச் 15ஆம் தேதி சிறப்பு கூட்டம் பிரதமர் தலைமையில் நடைபெறுகிறது. என்ன நம்ம பிரதமர் TN சேசனை போன்றவர்களையா தேர்வு செய்ய போகிறார்? தனக்கு சாதகமாக இருக்கிற ஒரு அலுவலரைத்தானே தேர்வு செய்ய போகிறார். இதற்கு எதற்கு சிறப்பு கூட்டம் என்கிறார் திருவாளர் தமிழர். ரூபாய் 44,000 கோடிக்கு மேம்பாட்டு திட்டம் உத்தரப்பிரதேசத்தில் பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். ஒன்றிய அரசிலிருந்து தமிழ்நாட்டுக்கு நிதி கிடைக்கிறதோ இல்லையோ, எங்க தமிழ்நாட்டு காசையெல்லாம் கொண்டு போய் நிச்சயமாக உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுப்பீங்க மோடி அவர்களே என்கிறார் திருவாளர் தமிழர். போதைப் பொருள் குறித்து விசாரணை நடத்த கோரி ஆளுநர் ரவியிடம் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி மனு கொடுத்தார். கொடநாடு வழக்கு என்னவாயிற்று என்று தமிழர்கள் கேட்கப் போகிறார்கள் பழனிசாமி அவர்களே என்கிறார் திருவாளர் தமிழர். பஞ்சாப் மாநிலத்தில் 62 இடங்களில் விவசாயிகள் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பல மணி நேரம் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விவசாயிகளின் கோரிக்கைகளில் உள்ள நியாயத்தை புரிந்து கொண்டு விரைவில் நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உதவிட வேண்டும் என அரசை கேட்டுக்கொள்கிறார் திருவாளர் தமிழர். சிறையில் உள்ள நிரவ் மோடி 80 லட்சம் டாலரை பேங்க் ஆப் இந்தியா வங்கியிடம் ஒப்படைக்க லண்டன் நீதிமன்றம் உத்தரவு. தமிழர்கள் அகப்பட்டு கொண்டால் அதோ கதிதான். வடநாட்டு மோடிகளுக்கு எவ்வளவு மோசடி செய்தாலும் பிரச்சனை இல்லை என்கிறார் திருவாளர் தமிழர். இந்திய இறையாண்மைக்கு விடப்படும் சவால். மீனவர்கள் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும். மத்திய மாநில அரசுகளுக்கு தலைவர்கள் வலியுறுத்தல். என்ன பேசினாலும் ஒன்றிய அரசு கண்டுகொள்ளப் போவதில்லை. காரணம், பாதிக்கப்படுகிறவன் தமிழக மீனவன் என்கிறார் திருவாளர் தமிழர். விமானம் மூலம் உணவுப் பொருட்களுக்குள் பதுக்கி தாய்லாந்தில் இருந்து சென்னைக்கு கஞ்சா கடத்திய 3 பேர் கைது. தனிப்படை போலீசார் நடவடிக்கை. கடுமையான நடவடிக்கை எடுத்து போதை பொருள் கடத்துபவர்களை ஒடுக்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது என்கிறார் திருவாளர் தமிழர். அதிமுக பாஜகவினருக்கு தான் ஜாபர் சாதிக்குடன் தொடர்பு. சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு. குற்றவாளிகள் எல்லா அரசியல் கட்சி ஆட்களிடமும் தொடர்பில் இருப்பார்கள் என்கிறார் திருவாளர் தமிழர். மக்களவை தேர்தலை முன்னிட்டு விமான ஹெலிகாப்டரின் தேவை 40% உயரும். தேர்தல் திருவிழாவில் விமான ஹெலிகாப்டர் காட்சி கூத்துகளும் உண்டு, பார்த்து ரசிப்போம் என்கிறார் திருவாளர் தமிழர்.
ரூபாய் 54.95 லட்சத்தில் வால்வோ நிறுவனம் புதிய இ கார் அறிமுகம். இது ஏழை நடுத்தர மக்களின் பிரச்சனை அல்ல, பணக்காரர்கள் சம்பந்தப்பட்டது என்கிறார் திருவாளர் தமிழர். போதைப் பொருளுக்கு எதிராக விழிப்புடன் இருக்க வேண்டும். பெற்றோர் கல்வி நிறுவனங்களுக்கு ஆளுநர் RN Ravi அறிவுறுத்தல். மதவெறியை தூண்டுபவர்களிடமும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். ஊழல் வாரிசு அரசுகளை ஒழித்தவர் பிரதமர் மோடி. முக்தார் அப்பாஸ் நக்வி புகழாரம். நாட்டு மக்களாகிய நாங்கள் ரொம்பவே நம்பிட்டோம் என்கிறார் திருவாளர் தமிழர். டெஸ்ட் ஒரு நாள் T20 cricket தரவரிசை அனைத்திலும் இந்திய அணி முதலிடம். கிரிக்கெட் வெறியர்களுக்கு கொண்டாட்டம். உலக அழகியாக செக் குடியரசைச் சேர்ந்த கிறிஸ்டினா பிஸ்கோவா தேர்வு. இது கார்ப்பரேட்டுகளின் பிரச்சனை, நமக்கு தொடர்பில்லாதது என்கிறார் திருவாளர் தமிழர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.